பொது காலம் பதிமூன்றாம் வாரம் புதன்கிழமை புனித மத்து எதியிலிருந்து வாஸ்தகம் இறை வார்த்தைகள் இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி நான்கு முடிய அக்காலத்தில் இயேசு கலிலியாவின் மறுகடை அடைந்து கதரே வாங்க பகுதிக்கு வந்தபோது பேய் பிடித்த இருவர் கல்லறைகளிலிருந்து வெளியேறி அவருக்கு எதிரே வந்து கொண்டிருந்தனர் அவ்வடியே யாரும் போக முடியாத அளவுக்கு அவர்கள் மிகவும் கொடியவர்களாக இருந்தார்கள் அவர்கள் இறைமகனே உமக்கு இங்கு என்ன வேலை குறித்த காலம் வரும் முன்னே எங்களை வதைக்கவாய் இங்கு என்று கட்டினார்கள். அவர்களிடமிருந்து சற்று தொலைவில் பன்றிகள் பெருங்கூட்டமாய் மீண்டு கொண்டிருந்தன பேய்கள் அவரிடம் நீர் எங்களை ஓட்டுவதாக இருந்தால் அப்பன்றி கூட்டத்துக்குள் எங்களை அனுப்பும் என்று வேண்டின அவர் அவற்றிடம் போங்கள் என்றார் அவை வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன உடனே அக்கூட்டம் முழுவதும் தெங்குக்கு பாறையிலிருந்து கடலில் பாய்ந்து நீரில் விழுந்து மடிந்தது பன்றிகளை மேய்ச்சிக் கொண்டிருந்தவர்கள் ஓடி போனார்கள் அவர்கள் நகரத்துள் சென்று பேய் பிடித்தவர்களைப் பற்றி செய்தியும் நடந்த அனைத்தையுமே அறிவித்தார்கள் உடனே நகரத்தினர் அனைவரும் இயேசுக்கு எதிர்கொண்டு வந்து அவரை கண்டு தங்கள் பகுதியை விட்டு அகலமாறு வேண்டிக் கொண்டனர் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்